எவ்வளவு சொன்னாங்க பையன் முதல்ல?
முதல்லையா?
ஆ,
முதல்ல இருபத்தி நாலாயிரம் ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்களோ?
இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்க.
ஆமா.
சரி, எவ்வளவுன்னு வாங்கி முடிச்சிருக்கியா?
இன்னைக்கு இப்போ பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம் முடிச்சிருக்கியா? ஜோடி பதினெட்டாயிரம் முடிச்சிருக்கேன்.
பதினெட்டாயிரம்.
பல்லு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்ததுண்ணா.
பல்லு சேர்ந்தது, பல்லு சேர்ந்தது.
பல்லு சேர்ந்தது.
ஆ ஆறாயிரத்தி ஐநூறு சொன்னாங்களோ? பொட்டை குட்டியா? வாங்கினது எவ்வளவு வாங்கினியா?
வாங்கினதுதான்.
வாங்கினது ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா? சரிண்ணா. நல்லா நெஞ்சு வேற கடாண்ணா, நல்லா புளியம்பூர் கடா, சூப்பர் கடாயா வச்சிருக்காங்க. என்ன ரேட் சொல்றாருன்னா தெரியல. நல்லா டாப் கடாயா இருக்கு. நல்லா சூப்பர் கடா. ஆட்டுக்கு ஆகுங்க இது. என்ன ரேட் சொல்லுவீங்கன்னா? முப்பதாயிரம் சொல்லுவீங்களோ? பார்த்து முப்பதாயிரம் சொல்லுவாங்க. நல்லா டாப் கடாயா வச்சிருக்காங்க. சூப்பர் கடா, ஆட்டுக்கு ஆகும். முப்பதாயிரம் ரூபா அண்ணன் சொல்லுதாங்க கிடாய்க்கு. ஆட்டுக்கு ஆகுங்கண்ணா. கொட்டை காயடியாத கடை, காயடியாத கடை. சூப்பர். நாலு குட்டியுமே நல்லா சூப்பர் குட்டின்னு எட்டையாபுரம் பொட்டு குட்டி. நாலு குட்டியுமே நல்லா சூப்பர் குட்டி. நல்லா எட்டையாபுரம் பொட்டுன்னு சொல்லக்கூடிய சூப்பர் ரகமான குட்டியா போட்டிருக்காங்க. நல்ல குட்டிகளா இருக்கு. சூப்பர் குட்டி. ஜோடி பதிமூணு ரூபா வரை சொல்லுவாங்க. ஏன்னா கலர் இருக்கு, கலர் இருக்கனால ஜோடி பதிமூணு ரூபா வரை கண்டிப்பா சொல்லுவாங்க. பதிமூணாயிரம் ரூபா வரைக்கும் கண்டிப்பா சொல்லுவாங்க. நல்ல குட்டி, நல்ல கலர் குட்டி. கலருக்கு தான் ரேட்டுங்க. அது நல்லா சூப்பரா இருக்கு குட்டிகள். நல்ல வளர்ப்புக்காத குட்டிகள் தான். நல்ல கால் கணம் எல்லாமே இருக்கு. ஒரு குட்டி தான் பொடி குட்டியா இருக்கு. மூணு குட்டி நல்ல பெரிய குட்டி, தெளிவா இருக்கு. மூணு குட்டி சூப்பர் குட்டிகளா இருக்கு. ஒரு குட்டி தான் பொடி குட்டியா இருக்கு. மூணு குட்டி நல்ல குட்டியெல்லாம் இருக்கு. மூணு குட்டி நல்ல சூப்பர் குட்டியெல்லாம் இருக்கு. வாங்கி போட்டுருக்காங்க நினைக்கிறேன். ஆள் யாரும் இல்ல, தட்டில ஆள் யாரும் இல்ல. வாங்கி போட்டிருக்காங்க. சேல்ஸுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். வாங்கி போட்டிருக்காங்க. ஏன்னா வாங்கிட்டாங்க சில ஆள் வாங்கி விருப்பப்பட்டு சில ஆள் வாங்கி சேல்ஸ் பண்ணுவாங்க. இவங்க வாங்கியிருக்காங்க நினைக்கிறேன், வளர்ப்பு கொண்டு போவாங்க நினைக்கிறேன். அதனால வாங்கி தட்டியெல்லாம் கெட்டி போட்டிருக்காங்க. விற்கிறதா இருந்தா ஆள் பக்கத்துலேயே நிற்பாங்க சேல்ஸை பண்றதுக்கு. விற்கிறதுக்கு ஆள் இல்லாதனால ஆஹ் அப்படின்னா வாங்கி போட்டிருக்காங்கன்னு அர்த்தம் தான். வாங்கி போட்டு நல்ல குட்டி, நல்ல சூப்பர் குட்டிகளா இருக்கு பாருங்க. சூப்பர் குட்டி.
ஜோடி பதிமூணு ரூபா சொன்ன மாதிரி ஜோடி பதிமூணு ரூபா சொல்லுவாப்புல. ஜோடி பதிமூணு ரூபா சொல்லுவாங்க. ஆஹ் விற்கலண்ணே, விற்காத குட்டி தான். ஜோடி பதிமூணு ரூபா சொல்லுவாப்புல. நல்ல குட்டியா இருக்கு, நல்ல கலர் குட்டி, நல்ல கிடாண்ணே. நல்லா சந்தை குந்தையில டாப் கடா, கொம்பெல்லாம் சரியான நல்ல கொம்பு, நல்ல பருங்கொம்பு. செப்பராட்ட கடாயில நல்லா சூப்பர் கடாயா வச்சிருக்காங்க. நல்ல கடா, சூப்பர் கடாயா இருக்கு. நல்ல கடா. கிடா என்ன ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா இருக்கு சொல்லுவாங்க. ரேட்டு சூப்பர் கடா, நல்ல சண்டைக்கு ஆகும். ஆனா பல்லு ஆறு பல்லு போட்டிருக்கும் நினைக்கிறேன். ஆறு பல்லு கடாயா இருக்கும். பல் சேர்ந்துருக்கும் இந்த கடா. இந்த கடாய் பல் சேர்ந்துருக்கும், நல்ல கடாயா இருக்கு. இல்ல இந்த புளியம்பூர் ஆட்டுக்கு சொல்லுங்க, ரேட்டு சொல்லுங்க.
புளியம்புறாட்டுக்கு ஏழு ரூபா சொல்லுதானே.
ஏழு ரூபா சொல்லுவீங்க.
ஆமா, புறா குட்டி தான்.
புருவதானா? புறா குட்டி தான்.
ஆமா,
எவ்வளோண்ணா ஃபைனல்? எவ்வளோண்ணா விடலாம்?
ஆறரை வந்தாலும் கொடுத்துருவேன்.
ஆறான்னு வந்தா கொடுத்துருவீங்க.
ஆமா,
சரிண்ணா. இது கன்னி கடாயா?
இது கன்னிக்கு கிடா குட்டி, கொம்பு இல்லை, மூளை கிடையாது.
கடா குட்டி, கொம்பு கிடையாது, முழு கடா.
ஆமா, எட்டு ரூபா சொல்லுதானே.
என்ன ரேட் சொல்லுவிய? எட்டு ரூபா சொல்லுவிய.
ஆமா, ஏழு ரூபாய்னு வந்தாலும் கொடுத்துருவேன்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்? ஏழரைக்கு வந்தாலும் விட்டுடலாம். ஒரு பத்து கிலோ கறி தருமாண்ணே?
ஆமா.
பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வரைக்கும். ஜி சொல்லுங்கண்ணா. நல்ல எட்டையபுரம் பொட்டு கடாயா வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே. ஆமா, எட்டு ரூபா சொல்லுதானே.
எட்டு ரூபா சொல்லுவிய, ஏழு ரூபா தான் விட்டுரு.
ஆமா, ஏழு ரூபான்னு வந்தாலும் விட்டுருவேன்.
விலை கொஞ்சம் அனுசரிச்சு போடுற மாதிரி இருக்கு, சௌரியமா இருக்க மாதிரி இருக்கு.
ஆ ஆமா, தவறுங்க.
இன்னைக்கு விலைகள் கொஞ்சம் டிமாண்ட் தான், சௌரியம் தான், இழுப்பு இல்ல.
நாம இணைஞ்ச தவறுங்க, இருக்கு இல்லை. ஆ, ஏழு மூணு நாலு மூணு மூணு நாலு மாதம் குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்னா? நாலு மாசம் குட்டியா இருக்கு. சரி
ஆ.
சொல்லுங்கண்ணே, என்ன ரேட்டு கொடுத்து என்ன ரேட் சொன்னாங்க, என்ன ரேட்டுன்னு வாங்கியிருக்கீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
பதினஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க ஜோடிக்கு.
ஆமா, சோடிக்கு
பதினஞ்சு ரூபா சொல்லி எவ்வளவுன்னு வாங்கியிருக்கீங்க?
பதிமூணு.
பதிமூணு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? விருதுநகர் மாவட்டம் திருவிழிபுத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமா ஆமாண்ணே,
எப்போது இங்கதான் வந்து பதிவு வாங்குவீங்களா எப்படி?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாண்ணே,
இதுக்கு முன்னாடி குட்டி வளர்த்திருக்கீங்களா?
வெள்ளாட்டங்குட்டி கிடக்கு.
வெள்ளாட்டு குட்டி வளர்ப்பீங்க, வெள்ளாட்டு குட்டி வளர்ப்பீங்க.
ஆமா,
இந்த இந்த குட்டி மேல இப்ப ஆர்வம், ஆர்வத்துல வந்துருக்கீங்க.
பொட்டுக்குட்டி மேல ஆர்வம். ஆமா ஆமா ஆமாண்ணே,
பொட்டு குட்டி மேலன்னா ஆர்வம், அதனால வந்திருக்கீங்க. எப்போதுமே இந்த அந்த பண்டிகைக்கு வாங்கி வளர்ப்பு வித்தது கிடையாது. இதனால ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் முத முதல்ல வளர்க்கீங்க.
இது- இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமாண்ணே ஆமாண்ணே,
என்ன ரேட்டு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
பதினஞ்சு சொல்லி பதிமூணு.
பதிமூணு முடிச்சிருக்கீங்க. குட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாண்ணே.
மனசு பிடிச்ச குட்டியா இருக்கா அப்படின்னா?
ஆ இருக்குண்ணே இருக்குண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ரெண்டு மாசம் ரெண்டரை மாசத்துக்குள்ள இருக்கும்.
ரெண்டு ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும். கொலை கடிக்குமாண்ணா?
ஆமாண்ணே, கொலை கடிக்கும்ண்ணே.
கொலை கடிக்கும். சரி, நான் எப்படி எந்த கொண்டு போறது எப்படி கொண்டு போறீங்க?
வண்டி ஆட்டோ தான்.
ஆட்டோ தான் அமர்த்திருக்கீங்க.
ஆமா,
எவ்வளவு நேரம் டிராவல் நாங்க இருந்து உங்களுக்கு?
ரெண்டரை மணி நேரம் ஆகும்ண்ணே.
ரெண்டரை மணி நேரம் ஆகும். ரெண்டரை மணி நேரம் பைக்ல தான் வந்தீங்க.
வரையில பைக்ல தான் வந்தோம்.
அப்புறம் சங்கரன்கோயில் ரூட்ல வந்துருக்கீங்க.
சங்கரன்கோயில் இல்ல, கோ- கோயில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, ராஜ ராஜவழி ரோடு, அப்படியே சில்கூர்.
ஆஹ் அப்படி அந்த ரூட்ல வந்து திருவள்ளிபுத்தூர் ரூட்ல.
ஆமா.
அண்ணா சூப்பர் குட்டிகளா வாங்கியிருக்காங்க.
ஆ சரிண்ணே.
ஒரு மூணு மாச குட்டிகள் வரைக்கும் இருக்கும். நல்ல குட்டிகளா வாங்கியிருக்காங்க. நல்ல தரமான குட்டிகளா வாங்கியிருக்காங்க. காலையில எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
காலையில அங்கிருந்து மூணு மணிக்கு கிளம்புனோம்.
சரி, அஞ்சு ரூபாய்க்கு வந்துட்டீங்க.
இங்க அஞ்சே கால அஞ்சு இருபதுக்கு வந்தோம்.
அஞ்சு ரூபாய்க்கே குட்டிகள் வந்துட்டு அப்படின்னா காலையில லேட்டா ஆறரைக்கு மேலதான் குட்டிகள் வந்தது.
லேட்டா தான் வந்துச்சு. ஆறரை ஆறரைக்கு மேலதான் வந்துச்சு. ஆமா,
நீங்க வரையில அப்புறம் ஆளு இருந்தாங்களா சந்தைக்குள்ள?
ஆளு இல்ல. மயிலம்பாடி குட்டி மட்டும் தான் முன்னாடி இருந்துச்சு.
மயிலம்பாடி குட்டிகள் மட்டும்தான் வெயிட் பண்ணிருக்கீங்க.
இது வாங்குறதுக்காண்டி வெயிட் பண்ணோம். ஆமா.
சரி சரி. நல்ல சூப்பர் குட்டி, நல்ல குட்டிகளா வாங்கியிருக்காங்க.
ஆ சரிங்க.
நல்ல பொட்டு குட்டிகளா இருக்கு. ஆஹ் விலைகள் எப்படின்னா உங்களுக்கு சௌரியமா தெரியுதா?
ஆ பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல, சௌரியம் தான்.
சரிண்ணே.
விலைகள் கொஞ்சம் சௌரியம் தான். இன்னைக்கு வந்திருந்தீங்கன்னா குட்டிகள் நல்ல குட்டிகளா வாங்கியிருக்கலாம். நல்லா எட்டாயிரம் நல்லா பொட்டு குட்டி தான், சூப்பர் குட்டி, நல்ல கலர் குட்டியா போட்டிருக்காங்க அண்ணன். இந்த வாடிக்கு பதினாறு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஒரு பதினாறு ரூபா வரைக்கும் சொல்லுவாப்புல. மொத்தமா வாங்கினா கம்மியான ரேட்டுக்கு விலை அனுசரிச்சு குறைஞ்ச ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். மொத்தமா பேசினீங்கன்னா சூப்பர் குட்டிகள், நல்ல குட்டிகள். ஒரு மூணு மாச குட்டி, மூணு மாச தரத்துல உள்ள குட்டியும் கிடக்கு, ரெண்டு மாச தரத்துல உள்ள குட்டிகளும் கிடக்கு. நல்ல குட்டிகளா கிடக்கு. எல்லாம் நல்ல பிரீடுங்க. நல்லா எட்டாயிரம் ஒரிஜினல் பொட்டு பிரீடு குட்டி தாங்க. சூப்பர் குட்டி, எட்டாயிரம் பொட்டு பிரீடு குட்டி தான், சூப்பர் குட்டியா இருக்கு.
நல்ல பொட்டு, சூப்பர் கலர் குட்டிகள், ஒரிஜினல் பொட்டு எல்லாமே கிடக்கு. எல்லா குட்டியுமே கிடக்கு. சூப்பர் குட்டிகள். நல்ல
ஆமா.
நல்லா நல்லா தார் கடாயா வச்சிருக்கா. நல்லா பெரிய கடாயா இருக்கு. நல்ல எடை, நல்ல கறி எடை இருக்குங்க. சூப்பர் கடாயா வச்சிருக்காங்க. கடா நிக்க தோரணை பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு கடா. பார்க்க பார்வை பத்தெல்லாம் கடா எப்படி இருக்கு. என்னதான் சொல்லுதுண்ணே?
முப்பது ரூபா சொல்லுங்க.
முப்பது ரூபா சொல்லுவியா? எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்னு இருக்கியா?
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குறைச்சி விட்டுறலாம்.
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சுனா விட்டுடலாம். எத்தனை பல்லு இருக்கும்ண்ணே?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு பல்லு சேர்ந்து பல்லு சேர்ந்த கடை. காய் அடிச்சா காய் அடியாதானே?
காயிருக்கு காய்கறியா இருக்கு.
காய் காய் அடியாது. ஆட்டுக்கு ஆகும், ஆட்டுக்கு ஆகும், ஆட்டுக்கு ஆகும். சூப்பர் கடாண்ணே. இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சுமாரு, அதான் நின்றுகிட்டு இருக்கலாட்டு அப்படியே வச்சிருக்கோம் இந்த கடாயிலும். சூப்பர் கடை, நல்ல கடாயா இருக்குண்ணே. நல்லா அண்ணன் நெஞ்சு உயரத்துக்கு இருக்கு கடா. நல்ல கரியரன்னு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும். இருபத்தஞ்சு டு முப்பது மதிக்கலாம் கறியில. எலும்பு கறியில சேர்ந்து இருக்கும். உயிரடைக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோ வரைக்கும் இருக்கும். நல்ல கடை, நல்லா நிக்கிற நல்லா தோரணை நிக்கணும். இருக்கு அதோட தோரணையை பாருங்க. நிக்கையில நல்லா சூப்பரா நல்லா நிக்கிறே நல்லா தோரணையா இருக்கு. குட்டியும் இதே மாதிரி குட்டியும் நல்ல உசுரா வாங்கலாம். சூப்பர் குட்டிகளா இருக்கும். அதே மாதிரி நல்ல இருபத்தி இருபத்தி அஞ்சு சொல்லுதுல. ஃபைனலா எவ்வளவுன்னா விடலாம்?
ஒரு ரெண்டு ரூபா குறைச்சி விட்டுலாம்.
ரெண்டு ரூபா குறைச்சுனா விட. எத்தனை ஒரு வருஷ கடாயா இருக்குமா?
கூட இருக்கும்.
கூட இருக்குமா? பல்லு எத்தனை பல்லு?
பல்லு ஆறு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு சேர்ந்த கடானா நல்ல சூப்பர் கடாயா வச்சிருக்காங்க. நல்ல கடை. கறி எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு கிலோக்கு மேல இருக்கும்ண்ணா. முப்பது கிலோ வரைக்கும் வரும் கறி. நல்லா சூப்பர் கடை. பல்லு ஆறு பல்லுமே சேர்ந்துருச்சு. ஆறு பல்லு சேர்ந்த கடாலும் நல்ல கடை. கடாயை பாத்துக்கோங்க. இன்னைக்கு எப்படின்னா சந்தை நிலவரம் சுமார் தான். இன்னைக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் சுமார் தான். சந்தை வியாபாரமே இல்லை இன்னைக்கு. வியாபாரம் கொஞ்சம் கம்மி தான் இன்னைக்கு.
நல்லா கொடி ஆடுங்க. கொடியாடு, புளியம்பூர் ஆடு கிடக்கு, கரும்பூர் ஆடு கிடக்கு, எல்லா ஆடுமே கிடக்கு. கொடியாட்டுல உள்ள வர்க்கங்கள் எல்லாமே கிடக்கு. எட்டையாபுரம் கொடியாடுகள், எட்டையாபுரம் சந்தை தான். எட்டயபுரத்துல இன்னைக்கு செம்மராட்டு சந்தை தான். செம்மராட்டு சந்தையிலும் வெள்ளாட்டு சந்தையும் சேர்ந்து கிடக்கு. கன்னி ஆடுகளும் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு இன்னைக்கு. ஆடுகள் ஒவ்வொன்றும் பதினெட்டு ரூபா இருபது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆடு கொஞ்சம் இலை ஆடுகள் தான், எல்லா ஆடுகளும் கிடக்கு. கொஞ்சம் வயசான ஆடு, ஆடு பாது ஆறு பல்லு சேர்ந்த ஆடுகளும் கிடக்கு. எல்லா ஆடுகளுமே கிடக்கு இதுல. என்ன எல்லா ஆடுகளுமே சேர்ந்து கிடக்குண்ணா இதுல. கன்னி ஆடுகளும் கிடக்கு, கன்னி ஆடுகளும் கிடக்கு இதுல.
ஒன்பது
சரிண்ணே, ஆட்டு ரேட்டு வந்து பதிமூணாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஒன்பது எண்ணூறு, அதாவது பத்தாயிரம் முடிஞ்சிருக்கு. ஒரு ஆடு பத்தாயிரம் ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
ஆமா, ரொம்ப முன்ன பின்ன இருக்கு.
பத்தாயிரம்.
பதினஞ்சாடானே, பதினஞ்சாடா அவர் ஆடு தானே?
நல்ல ஆடுகளா கிடக்குண்ணே, நல்ல ஆடுகள். ரேட்டை நான் கொஞ்சம் கூட்டி சொல்லிட்டேன். ஒரிஜினல் ரேட்டு வந்து பதிமூணு சொல்லி ஒன்பது எண்ணூறு, அதாவது பத்தாயிரம் முடிஞ்சிருக்குண்ணே. எல்லாம் நல்லா மயிலம்பாடி ஆடுகள், மயிலம்பாடி நல்ல ஆடுகள், நல்ல ஆடுகள், வளர்ப்புக்கேற்ற ஆடுகள், மயிலம்பாடி ஆடுகள். கொஞ்சம் பல்லு ஆறு பல்லு சேர்ந்துருக்குங்க, பல்லு ஆறு பல்லு இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல மயிலம்பாடி ஆடுகள். மயிலம்பாடி ஆடுகள் அண்ணன் கேட்டாங்க, ஒரு அண்ணன், அவங்கள்ட்ட அந்த வீடியோ எடுத்திருக்கேன். அண்ணன் பதினெட்டு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க, ஜோடி பதினெட்டு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. வந்தீங்கன்னா அனுசரிச்சு நம்ம ரேட்டை குறைச்சி எவ்வளோ ரேட்டை குறைச்சி பேசி வாங்க முடியுமோ அவ்வளோ ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். நம்ம பேச பொறுத்தாம இருக்கு. பேச வந்து நேரா பேசுனீங்கன்னா குறைச்சி ரேட்டு வாங்க முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி குறைஞ்ச ரேட்டு வாங்கிக்கலாம். மயிலம்பாடி ஆடுகள். ஆட்டை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. கால் கருப்பு, நிறைய பேர் கால் கருப்பு தான் எதிர்பார்ப்பாங்க ஆட்டுல, மயிலம்பாடி ஆட்டுல. அது நல்லா கால் கருப்பு ஆடுங்க.
அஞ்சு ரூபா குறைக்கான்.
எவன் கொடுப்பா? அவன் வச்சுக்கோ. எவன் கொடுப்பா?
என்ன ரேட் சொல்லுவீங்க ரெண்டுக்கும்?
ரெண்டு பத்து ரூபா சொன்னேன்.
ரெண்டு பத்து ரூபா சொல்லியிருக்கிய. எவ்வளோண்ணா ஃபைனலா கொடுப்போம்னு வச்சிருக்கிய? ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்கிய.
ஏழு ரூபாய் கொடுத்தாச்சு.
ரைட்டு. பத்து ரூபா சொல்லி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு கடா குட்டியும் ஒரு பொட்டை குட்டி.
ஒரு பொட்டை குட்டி,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணா? ரெண்டு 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 ரெண்டரை மாசம் குட்டி.
ரெண்டு மாசம் குட்டி.
அப்புறம் கொலை கடிக்கும், கொலை கடிக்கும், பால் குடிக்கும்.
கொலை கடிக்கும், பால் பால் குடிக்கும்.
சரி சரி. நல்ல குட்டியா, சூப்பர் குட்டி, நல்ல கொடியாட்டு குட்டி, ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி, நல்ல கரும்போர் குட்டி.